அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியில் புகழ்பெற்ற AMN உள்ளூர் தொலைக்காட்சி தனது வெள்ளி விழாவை நோக்கி 22 ஆண்டுகள் நிறைவு செய்து 23ஆம் ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கிறது. குறிப்பாக புதுச்சேரி உள்ள அனைத்து பகுதியினுடைய மக்களுடைய பேராதரவை பெற்ற உள்ளூர் தொலைக்காட்சி AMN TV. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செய்திகள், அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு உண்மையை, தினசரி நிகழ்வுகளை ஒரு கட்சி சாராமல் பொதுவான நிகழ்ச்சிகளாக பொதுவான செய்திகளை உடனுக்குடன் ஒளிபரப்பக்கூடிய ஒரு மிக புகழ்பெற்ற நிறுவனம் AMN TV. சாதாரண ஒரு டிவி ஒரு 10 வருஷம் நடத்திட்டு மிக கடினமான காலம். ஆனால் இந்த புதுச்சேரி மாநிலத்தில் வந்து முதல் முறையாக 22 ஆண்டுகள் நிறைவு பெற்ற AMN டிவியினுடைய புகழ், அதனுடைய நிறுவனத்தார் மற்றும் அதில் பணிபுரியக்கூடிய, அதாவது கடைநிலை ஊழியர்லேருந்து கேமராமேன்லேருந்து மேனேஜர்லேருந்து அத்தனை பேருக்கும் வந்து நம்ம இன்னைக்கு மிகப்பெரிய வாழ்த்தை தெரிவித்துக்கிறோம். அது மட்டும் இல்லை, யூடியூப்பில் வந்து மிகப்பெரிய சாதனையை புரிஞ்சுக்குது. புதுச்சேரி மாநிலத்தில் அதிகமாக உள்ளூர் தொலைக்காட்சியான AMTV வந்து யூடியூப்பில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த சின்ன மாநிலத்தில் மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனைக்கு வந்து சொந்தக்காரங்க AMN டிவியினுடைய நிறுவனம் மற்றும் அதனுடைய ஊழியர்கள். அது மட்டும் இல்லை, 3.5 கோடிக்கு மேலே வந்து பார்வையாளராக வந்து யூடியூப்பில் வந்து பார்க்குறாங்க. இப்போ அதாவது செய்திகள் மட்டும் கிடையாது, அதாவது இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் ஒட்டுமொத்தமான சின்ன சின்ன அரசியல்வாதிகள்லாம் வந்து மிக புகழ்பெற்ற அரசியல்வாதியாக மாற்றிய மிகப்பெரிய பெருமை AMN டிவிக்கு உண்டு. நடுநிலையான செய்தி, அதாவது அனைத்து குடும்பத்துடன் பார்க்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் வந்து தெள்ள தெளிவாக ஒளிபரப்பக்கூடிய ஒரு நிறுவனம் AMN TV. வருமானத்தை நோக்கி இல்லாமல், அதாவது மக்களுடைய அடிப்படை எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய AMN TV புதுச்சேரியில் கிராமத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பல லட்சம் மக்களை தன்வசம் இழுத்து ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து இந்த 22 ஆண்டுகளில் புரிந்த புதுச்சேரி மக்கள் சார்பாக அனைவருக்கும் நாங்கள் வந்து நன்றியும், மேலும் மேலும் வந்து 100 ஆண்டுகள் வந்து AMN TV இப்போ புதுச்சேரி மட்டுமல்லாமல் அனைத்து பகுதியிலுமே தமிழ் பேசக்கூடிய அனைத்து பகுதியிலையும் வந்து தன்னுடைய முத்திரையை பதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.